வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதை, குதிரை கதையோட தொடர்ச்சியாகவும் இந்த கதையை நாம் வச்சுக்கலாம். அந்த கதை என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். போன வீடியோவில் தெனாலிராமா குதிரை கதையை கேட்டிருப்பீங்க. அதனோட தொடர்ச்சி தான் இந்த கதை. ஒரு முறை கிருஷ்ணதேவராயரும் அரசவையில் இருந்த அத்தனை பேரும் உக்காந்து ஒரு சாதாரணமாக பேசிட்டு இருந்தாங்க. அப்போ கிருஷ்ணதேவராயர் சொல்கிறாரு, ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து முட்டாள் பேர் எழுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாருக்கும் ஒரு ஒரு பேப்பர் பேனா தராங்க. எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேர் எழுதுறாங்க. தெனாலிராமா மட்டும் முதல் ஒரு நம்பர் ஒன்றுன்னு போட்டு அதில் யார் பேருமே எழுதாமல் ரெண்டுன்னு போட்டு தெனாலிராமான்னு போட்டுட்டு மூணு நாலுன்னு போட்டு ஒவ்வொருத்தர் பேராக எழுதி பத்து பேர் எழுதி வச்சுன்னு இருக்கிறாங்க. அந்த ஒன்றாம் நம்பர் மட்டும் காலியாகவே வச்சுருந்தாங்க. எல்லாரும் எழுதிட்டு ராஜா கிட்ட அவங்கவுங்க பேப்பரை தராங்க. ராஜா ஒவ்வொருத்தராக பார்க்குறாங்க. பார்த்துட்டு கடைசியாக தெனாலிராமாவோட பேப்பரை பார்க்குறாங்க. தெனாலிராமா கிட்ட கேட்குறாங்க, பத்து பேரில் நம்பர் ஒன் வந்து காலியாக இருக்குதே, அது யார் பேரும் எழுதலையே, யார் அந்த முதல் முட்டாள்னு நீ நினைக்கிற, ஏன் முதல்ன்ற பேரை நீ எழுதாமல் விட்டுருக்கிறேன்னு ராஜா தெனாலிராமா கிட்ட கேட்குறாங்க. அப்போ தெனாலிராமா சொல்கிறாங்க, நான் இதை சொன்னேன்னா நீங்கள் கோவப்படக்கூடாது ராஜா, நீங்கள் தப்பாகவும் நினைக்கக்கூடாது, அதனால தான் நான் எழுதலை அப்படின்னு சொல்லி தெனாலிராமா சொல்கிறாங்க. நான் கோவப்படுற அளவுக்கு தப்பாக நினைக்கிற அளவுக்கு யார் அந்த முட்டாள் அப்படின்னு சொல்லி ராஜா யோசிச்சுட்டு, சரி நான் கோவப்படலை, நீ யார் அந்த முதல் முட்டாள் சொல்லுன்னு கேட்குறாங்க. தெனாலிராமா, மன்னிச்சுக்கோங்க ராஜா, நீங்கள் தான் அந்த முதல் லிஸ்ட் அப்படின்னு சொல்கிறார். ராஜாவுக்கு ஒன்றுமே புரியல, பத்து முட்டாள்ல முதல் முட்டாள் நான் தானா அப்படின்னு. ஆமாங்க ராஜா. எப்படி நீ சொல்கிற? ஆமாங்க ராஜா, ஒரு குதிரையை நாலு மடங்கு விலை தந்து வாங்கினீங்கன்னு அப்போ நீங்கள் முட்டாளா இல்லையா? இது போய் ஒரு முட்டாளா? நான் இப்போவே வந்து பட வீரர்கள்லாம் அனுப்பி அந்த குதிரை வியாபாரியை கண்டுபிடிச்சி தந்த பணத்தை திருப்பி வாங்குறேன், அப்படி வாங்கிட்டேன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. முதல் ஒன்றாம் நம்பரில் அந்த குதிரை வியாபாரி பேர் போட்டுடுவேன். இவ்வளவு நாலு மடங்காக விற்ற அந்த வியாபாரி இன்னும் இந்த ஊருக்குள்ளே இருப்பான்னா அவன் எங்கேயாவது போயிருப்பான், கண்ணுக்கு தெரியாத ஊருக்கு போயிட்டு இருப்பான். அப்படி அவன் இதே ஊர்ல இருந்து நம்ம கிட்ட மாட்டினான்னு அவன் தான் ராஜா பெரிய முட்டாள் அப்படின்னு சொல்லி சொல்றான். இது போல் சொன்ன உடனே ராஜா நல்லா சிரிக்கிறாரு. ஆமா உண்மைதான் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காம சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.